அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். எபேசியர் 6வது அதிகாரம் 10வது வசனம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். இந்த உலகத்திலே பிசாசானவன் மிகவும் தந்திரசாலியாக இருக்கிறபடினாலே யாரை விழுங்கலாம் என்று சொல்லி அவன் வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிறான். அவனுடைய தந்திரத்தில் நீங்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நாம் பலப்பட வேண்டும். ஏனென்றால் நமக்கான யுத்தம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, அது அதிகாரங்களோடும் துரைத்தனங்களோடும் அந்தகார லோகாதிபதிகளின் கிரியைகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு ஒவ்வொரு நாளும் யுத்தம் இருக்கிறது. இவைகளையெல்லாம் நாம் ஜெயிக்க வேண்டுமானால் தேவனுடைய வல்லமையிலும் அவருடைய பலத்தினாலும் நாம் நிரப்பப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். அவருடைய வல்லமையில் பலப்படுவது மட்டுமல்லாமல் அவருடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் என்று சொன்னால் எப்படி மேற்கொள்வது என்று சொல்லி அவர்களுடைய பலம் தெரியும், நம்முடைய பலம் தெரியும், அதை நாம் செய்துவிடலாம். ஆனால் பிசாசானவன் நேரடியாக நம்மோடு கூட யுத்தம் பண்ணாமல் மனிதர்கள் மூலமாக, நாம் பார்க்க முடியாத கிரிகள் மூலமாக நம்மோடு கூட யுத்தம் செய்து கொண்டிருக்கிறான். ஆகையினாலே அவனை எதிர்த்து நிற்க நமக்கு வருகிறதான ஒவ்வொரு தீங்கு நாட்களிலே அவனை எதிர்க்கவும், அவனை எதிர்த்து சகல காரியத்தை செய்து முடிக்கவும் இந்த சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொள்ள வேண்டும். விசுவாசம் என்னும் கேடகம், இரட்சணியம் என்னும் தலைசீரா, சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், சமாதானத்தின் சுவிசேஷம் என்னும் பாதரட்சை என்று சொல்லி இவைகளெல்லாம் நாம் தரித்து கொண்டு நிற்கும்போது தான் இந்த பிசாசனுடைய தந்திரங்களை நாம் எதிர்த்து நின்று ஜெயித்து தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த அனந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உலகத்திலே ஆண்டவரை விட்டு நம்மை பிரிக்கிற ஒவ்வொரு காரியங்களும், சோதனை நேரங்கள், வேதனை நேரங்கள், கண்ணீரின் பாதைகள், இப்படிப்பட்ட தீங்கின் நாட்களிலே அவனுடைய தந்திரங்களில் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு இந்த சோதனைகள் எல்லாம் ஜெயிக்க வேண்டுமானால் நாம் சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு ஆண்டவருடைய வல்லமையிலும் ஆண்டவருடைய பலத்திலும் நாம் நம்மை இடை கட்டி கொள்ளும்பொழுது நிச்சயமாகவே இந்த யுத்தத்தை நாம் சிறப்பாக செய்து அந்த ஆண்டவருடைய ராஜ்யத்திலே மகிமையோடு கூட நாம் காணப்பட முடியும். ஆகையினாலே அப்படியாக உங்களை பலப்படுத்திக் கொள்வதற்கு ஆண்டவர் சமூகத்தில் நில்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.